1977வது மாணவர்கள் சிறப்பாக இங்கே இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிற பொழுது அவர்களுக்கு தனிப்பட்ட என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பழைய மாணவர்கள் என்று வந்ததற்கு பிறகு அதில் என்ன உயர்வு, அதில் என்ன தாழ்வு என்ற நிலை இல்லை. அனைவரும் பழைய மாணவர்கள் தான். இருந்தாலும் பழமையை மறக்காமல் அந்த பள்ளிக்கு வருகிறது தான் படித்த பள்ளியினுடைய நினைவை போற்றுகிற வகையில், அல்லது தான் நினைத்துக் கொண்டிருக்கிற வகையில், இங்கே இருக்கிற ஏழை எளிய மாணவர்களுக்கு பயன்பெறுகிற வகையில் அதை செயலாற்றிக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, எனக்கு ஆசிரியராக இருந்தவர் மைக்கேல் சாமி. நல்லொழுக்க ஆசிரியர் என்று அவருக்கு பெயர் அப்பொழுது. இனிமையாக, கனிவாக, மொழியாக பேசக்கூடியவர். ஆறு நினைப்பால் அல்லது உங்களுடைய அரவணைப்பால் அமெரிக்க நாடு பல்கலைக்கழகம் எனக்கு டாக்டரேட் கொடுத்தது. சிங்கப்பூர்ல பல்கலைக்கழகத்தில் நெல்சன் மாண்டேலா விருது எனக்கு வழங்குறாங்க. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் அண்ணா விருது எனக்கு வழங்குறாங்க. தந்தை பெரியாரார்கள் தொண்டரச்செம்மல் என்ற விருதை எனக்கு வழங்குகிறார்கள். இப்படி ஒரு பல்வேறு விருதுகள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த எத்தனை விருதுகள் வழங்கினாலும் இந்த அன்பு என்ற பெயருக்கு அருகாமையில் ரெண்டு வரி இல்லையே, இந்த எழுத்து இல்லையே என்ற ஏக்கம், இயலாமை, முயலாமை என்னை அலியுறுத்திக் கொண்டே இருக்கிறது. ஆக அதே சமீபத்தில் இந்த ஆண்டு ஆங்கில புத்தாண்டன்றில் நான் துப்புராஜபுரம் சென்று தான் முன்னாள் ஆசிரியர் பிச்சுமணி அங்கே இருந்தார். அவர் அங்கே தான் வசித்துக் கொண்டிருக்கிறார். நான் உடனே அங்கே சென்று அவரை சால்வை அணிவித்து அவருக்கு புத்தாண்டு பரிசுகளை வழங்கி காலில் விழுந்து வணங்கி அவரிடம் வாழ்த்து பெற்றேன். அப்பொழுது மனமகிழ்ந்த என்னுடைய மாணவன் என்று என்னை வாரி அணைத்துக் கொண்டார். அதுதான் எனக்கு பெருமையாக இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். ஆசிரியர் தினம் வருகிற பொழுது என்னுடைய ஆசிரியர் கவிஞர் முகிலன் இல்லத்திற்கு செல்வேன். அந்த ஆசிரியர் தினத்தை அவரோடு நான் காலிலே விழுந்து வணங்கி அவருக்கு பொன்னாடைகளை அணிவித்து நான் அதை வாழ்த்து பெறுவேன். இது என்னுடைய வாழ்க்கையை வழக்கமாக வைத்திருக்கிற ஒரு நிகழ்வு என்பதை நான் ஆசிரியர்களை மறக்காமல் இருக்கிறேன். ஆசிரியர் என்று மறந்திருப்பார்கள், ஆசிரியர் நான் மறக்காமல் இருப்பதற்கு எல்லா மாணவர்களும் அந்த வாய்ப்பு இருப்பதற்கு வாய்ப்பில்லை, ஆனால் மறக்க மாட்டார்கள். அப்படியாப்பட்ட ஒரு நிலையில் நான் இங்கே தங்கியிருக்கிறேன். உங்களோடு மாணவர்களாக இருக்கும் நீங்கள் உங்களுடைய நினைவுகளை அகலமாக ஆக்கிக்கொண்டு இந்த பள்ளிக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விளையாட்டுத்தளம். அன்றைக்கு மழையினால் பாதிக்கப்பட்டிருந்தது. கோடை வரட்டும், அதை முழுமையாக செய்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். வருங்காலத்தில் ஒரு 300 ரோடுகளுக்கு மேல் அடிக்கப்பட்டு இந்த மேடையை உயர்த்தி ஓடுதளமாக ஆக்கப்படும் என்ற உறுதியை நான் கொடுக்கிறேன். காரணம், நாங்கள் ஓடி நான் 6-7 வகுப்பில் படிக்கிற பொழுது 100 மீட்டர் ஓட்டத்தில் முதல் பரிசு வாங்கியவன் இந்த அன்பு என்பதற்கு அடையாளம் நான். இந்த பள்ளியுடைய ஆசிரியர் ஓவியராக இருக்கிற அமுல், பேர் அமுல் தான் நினைக்கிறேன். இங்கேதான் இருக்காங்க, நினைக்குவாங்க. அவர் மனதிலே என்னை எப்படி நிலைநிறுத்தினார் என்று தெரியவில்லை. ஆனால் என்னை விதவிதமாக அவருடைய திறனுக்கேற்ற அவருடைய திறனை பல்வேறு படங்களாக வரையப்பட்டு இருந்தாலும் அதையும் நல்லாவே ஆக்கி வரைஞ்சி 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 பல படங்களாக ஆக்கி கொடுத்திருக்கிற பெருமைக்குரியவர் நம்முடைய பவுல் அவர்கள். அதில் தானியங்களை வைத்திருக்கிறார். பல்வேறு தானியங்களை கொண்டு விதவிதமாக வைத்து மாட்டி வைத்திருக்கிறார். எதற்கு அந்த உணர்வு என்று அவருக்கு தெரியவில்லை. அவரை எங்கேயாவது பாராட்ட வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு சரியான இடம் இல்லை. இன்றைக்கு பார்த்தவுடன் என் முகம் தெரிந்தது. ஒரு மாணவனாக அவருடைய ஆசிரியராக நான் இங்கே அவரை புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும் என்று நான் கருதிதான் அவரை மேடைக்கு வர சொன்னேன். நிச்சயமாக வருங்காலத்தில் முன்னாள் மாணவன் என்று இல்லாமல், இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இல்லாமல், நான் இங்கே வருகிற பொழுது சட்டமன்ற உறுப்பினராக நான் வரவில்லை. உங்களோடு அளவாக இருக்கிற பழைய மாணவனாக தான் இங்கே வந்தேன் ஒழிய, மாணவர் வந்து நான் மறை வரையும் இருக்கும், அது மாற்ற முடியாது யாராலையும். அதுதான் உங்களுக்கு அதான். இன்றைக்கு 77வது அந்த வகுப்பு அந்த வருடத்தை தாண்டவர் மட்டும் ஒரு முன்னிலைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், இப்படி ஒவ்வொரு ஆண்டும் இருப்பவர்கள் எங்கோ இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விழா நடப்பது தெரியுமா தெரியாதா என்று தெரியாது. தெரிந்தால் நிச்சயமாக அவரவர்களால் வந்து இந்த பள்ளியில படித்தவர்கள் உயர்ந்த நிலையில் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதையெல்லாம் நம்முடைய இந்த தாளராக இருக்கிறவர்கள் அல்லது இந்த நிர்வாக அமைப்பை சார்ந்தவர்களுக்கு ஏதோ இந்த வருடத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும் என்று கருதாமல், ஆண்டுதோறும் இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள், எவ்வளவு உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் என்னை போன்ற பல உதவிகளை செய்யப்பட்டு இந்த பள்ளியுடைய மேற்கத்திற்கு பயன்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை நான் தம்பி செந்தில்குமாரிடம் வசாரியாரிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன் என்று சொல்லி அனைவருக்கும் என் அன்பார்ந்த முன்னாள் மாணவர்கள் முறையில் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார். ஒரு சேர்த்து சொன்னாங்க. அதனால எங்கள் அப்பா பற்றி அப்புறம் ஒரே ரெண்டு செய்தி மட்டும். நாங்கெல்லாம் எப்படி படிச்சோங்க அப்படிங்கிறது எங்கள் அண்ணன் பொண்ணு இறந்து அவரோட சேர்த்து டாக்டர் ராமதாஸ் அவரோட சேர்ந்து படிச்சவங்க. ஒரு புக்கை கடன் வாங்கிட்டு வந்தேன். 6 மணிக்கு 100 காலேஜ். விஜயா அகிலன் அவர்கள், விமலா தாரா வில்லியம்ஸ்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நிதிஷ் அவர் 435 மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார். பரிசு வழங்குவார்.
கரோலி.
பாராட்டுதல் மனிதர்களுக்கு நம்ம அடுத்தடுத்து அவர்கள் உயர்நிலை செல்வதற்கு.
நம்மெல்லாம் இப்போ ஆறாம் கிளாஸ்ல இருக்க மாதிரி நினச்சிப்போம். 6லேருந்து 12 வரைக்கும் இருக்கிற மாதிரி நினச்சிப்போம். கை தட்டுவோம்.
தாளவர் தந்தை அவர்கள் தமது கரங்களால் பரிசை வழங்குகிறார். 12th C பிரிவு ஜி கிஷோர் இரண்டாம் இடம் பெறுகிறார். மாணவர் அவர் 519 மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அவருக்கு ரூபாய் 500-ம் ஷீல்டு வழங்கப்படுகிறது. பின் பொருளாளர் தந்தை அவர்கள் தமது திருக்கரங்களால் அந்த மாணவருக்கு பரிசை வழங்குவார். கே.
ஜேம்ஸ். இந்த நிகழ்ச்சி முடியும் வரையில் இருந்து ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து அவர்களுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் ஆசிரியர்கள் எங்கள் காலத்தில் எங்களுக்கு வகுப்பெடுத்த இன்று வருகை தந்திருக்கக்கூடிய 4 ஆசிரியர்களை கௌரவித்து அவர்கள் காலில் விழுந்து நாங்கள் வாங்கும் ஆசி எங்களை மேலும் வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர்களை காலில் விழுந்து ஆசி வாங்க காத்திருக்கிறோம். பிளஸிங் வாங்க வாங்க, எல்லாரும் எங்களை ஆசீர்வதிங்க சார். தயவுசெய்து தயவுசெய்து தயவுசெய்து. மிக்க நன்றி நன்றி. உங்களால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகள், வளர்க்கப்பட்ட பிள்ளைகள். நன்றி. Thank you sir. வாங்க.
பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அண்ணே, உங்களுக்கு அன்பு என்ற ஒரு பட்டம் போதுமே, எம்ஏ எம்எஸ்சிலாம் வேண்டாங்க. அந்த பட்டம் அன்பு அழுக்காறு கொள்ளாது, அன்பு பெருமை கொள்ளாது. நீங்கள் இந்த பள்ளிக்கு தொடர்ந்து பணியாற்றி.